கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை 145ஆம் சங்கீதம் 18வது வசனம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். எனது அன்பு இறைமக்களே, சங்கீதக்காரன் 145, இது தாவீது அவர்கள் சோத்திர பாடலாக பாடின ஒரு சங்கீதம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமான அருகிலே நெருக்கத்திலே பதில் தருவார் என்பதுதான் பொருள். இந்த வசனம் நம்முடைய விசுவாசத்தை கடவுளுக்கும் நமக்கும் ஒரு விரிவடைய செய்கிற ஒரு பெரிய கடவுளுக்கும் நமக்கும் ஒரு நெருக்கத்தை கொடுக்கிற ஒரு வசனமாகவே இதை நாம் பார்க்கிறோம். தாவீது அவர்கள் பல சங்கீதங்களிலே ஆண்டவர் என் அருகில் இருக்கிறார், நான் கூப்பிட்ட உடனே பதில் தருவார் என்று அப்படியே ஒரு பெரிய ஆண்டவருக்கு தாவீதுக்கு ஒரு பெரிய நெருக்கத்தை வெளிப்படுத்துவார் பல சங்கீதங்களிலே. அதுபோலதான் இந்த 145ஆம் சங்கீதத்திலே இந்த 18வது வசனத்திலே ரெண்டு முறை வரும், தம்மை நோக்கி கூப்பிடுகிற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது உண்மையாய் நம்மை நோக்கி. அப்போ இதுல நாம் ஹைலைட் பண்ண வேண்டியது, மையப்படுத்துவது என்ன அப்படின்னா, உண்மையாய் யாரெல்லாம் உண்மையாய் அவரை நோக்கி அழைக்கிறார்களோ அவர்களுக்கு பதில் தருவார் என்பதிலே சந்தேகமில்லை. எனது அன்பு இறை மக்களே, கடமைக்காக மேலோட்டமாக ஆண்டவரை தேடாதபடிக்கு ஆழமாக பொருள் உணர்ந்து விசுவாசத்தை முழுமையாக வெளிப்படுத்தி நெருக்கமான எனது ஆண்டவர், என் கர்த்தர், என் கடவுள், என் உயிர்த்தெழுந்த இயேசு என்ற உரிமையோடு உண்மையாய் அவருக்கு செவி கொடுத்து அவரை நோக்கி உள்ளத்திலிருந்து அழைக்கிற போது நமக்கு பல நிலைகளிலே அவர் பதில் தருகிற, ஆசீர்வாதங்களை கொடுக்கிற, நன்மை செய்கிற கடவுளை இந்த வசனத்தின் மூலமாய் பார்க்கிறோம். உண்மையாய் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.